கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத பகுதியை நான் படிச்சிட்டு இருக்கிறப்ப ஆவியானவர் எனக்குள்ள நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்தார். மத்தேயு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து. சுய சித்தம் சுய சித்தம்னு ஒண்ணு இருக்கு. நம்மளையே நம்ம இஷ்டப்பட்டதை நம்ம செய்யலாம். அது கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற கிருபை. ஆஹ் இயேசு கிறிஸ்துவ சுய சித்தத்தை செய்ய விடாம இந்த சாத்தான் என்ன செய்யறான், அவரை கொண்டு போய் மலை உச்சியின் மேல நிறுத்துறதை பார்க்கலாம். ஆஹ் அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில ஈவில் வந்து ஒரு சாத்தான் பர்மிஷன் கேட்க மாட்டான் நம்மள்ட்ட எதுலயுமே, அல்லது உன்னுடைய இஷ்டத்தின் பிரகாரம் செய்யின்னு சொல்ல மாட்டான். நம்மள்ட்ட ஈவில் வந்து என்னைக்கும் பொசஸ் பண்ணும், நம்மளைய நம்மளையே அது பிடித்து கொள்ளும். அதுதான் சாத்தானுடைய கேரக்டர். அப்ப மலையில கொண்டு போய் உச்சியில நிக்க வச்சு என்னத்தை காண்பிக்கிறான் அப்படின்னா, சகல ராஜ்யத்தையும் மகிமையும் காண்பிக்கிறான். இன்னைக்கும் சாத்தான் நம்மள்ட்ட பேசுகிற காரியம், உலகத்தை பார், உலகத்துல மகிழ்ந்து களி கூறு, உலகத்துல இருக்கிறத என்ஜாய் பண்ணு, பகட்டை பாரு, சொத்து பாரு, நகைய பாரு, சினிமா பாரு, இது மாதிரி அநேக காரியங்களை சாத்தான் உலகத்தின் காரியங்களை தான் நம்மளுக்கு எஜுகேட் பண்ணுவான். ஆனா கர்த்தர் என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம். யா யாத்ராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் மூணாவது வசனம். மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் கூப்பிடுறாரு, கீழ்ப்படிஞ்சு இவன் ஏறி போனான். அப்ப கர்த்தர் நம்மளுக்கு எப்பொழுதும் ஒரு சுய சித்தத்தை கொடுக்கிறாரு, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குவாரு. நம்ம கீழ்ப்படிகிறது கீழ்ப்படியாத நம்மளுடைய சுய சித்தம். அதுதான் நம்மளுடைய தேவன். எல்லாத்தையும் நம்மளுடைய இஷ்டத்துக்கு விட்டு கொடுக்கிறவர் கர்த்தர். பின்பதாக யாத்ராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்ல பாருங்க. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயும் சத்தியமும் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் அப்படின்னு தன்னை பத்தி சொல்றாரு. மலை உச்சிக்கு கூட்டிட்டு போய் மோசேக்கு கர்த்தர் தன்னை காண்பிக்கிறார், தான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். உலகத்தை காண்பிக்கல. இன்னைக்கு சாத்தான் நம்மள்ட்ட உலகத்தை குறிச்சு பேசுறான். கர்த்தரோ எப்பொழுதுமே தன்னை குறித்து பேசுகிறார். என்ன பாரு, என்ன மாதிரி மாறு, என்ன போல காரியங்களை செய், நான் எப்படி இரக்கம் உள்ளவனா இருக்கேன், நீயும் அப்படி இரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் நமக்கு அவரை பத்தி வெளிப்பாடுகளையும் எஜுகேட்டையும் எஜுகேட் பண்ணுகிறவராய் காணப்படுறாரு. இன்னைக்கு நம்ம கர்த்தரை பார்ப்போம். சாத்தானை பார்த்தனா உலகத்தை தான் அவன் காண்பிப்பான். ஆமேன்.